பொள்ளாச்சியில் அட்வான்ஸ் ஹேர் மற்றும் குளோஸ்கின் கிளினிக் துவக்கம் இந்தியாவின் முன்னணி ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான ஹேர் அண்ட் குளோஸ்கின் கிளினிக்கின் புதிய கிளை பொள்ளாச்சியில் உள்ள மகாலிங்கபுரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது இது எழுபத்தி ஏழாவது கிளையாகும் தென்னிந்திய நடிகை போஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அட்வான்ஸு ஹேர் மற்றும் குளோஸ்கின் கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சரண் பொள்ளாச்சியில் உள்ள அட்வான்ஸ் ஹேர் மற்றும் குளோஸ்கின் நிறுவனத்திற்கான பிரான்சிசி பார்ட்னர் திருமூர்த்தி பொள்ளாச்சி நகராட்சித் தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் மற்றும் பொள்ளாச்சி வர்த்தக மகளிர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தர்ஷனா சந்திரகாந்த் ஆகியோர் நிலையில் புதிய கிளினிக்கேரி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார் இந்த புதிய கிளினிக் முடிவளர்ச்சிக்கான மேம்பட்ட சிகிச்சையை வழங்குகிறது இதில் பெர்குடேனியஸ் கியூயூ முடிமாற்று அறுவை சிகிச்சை ஆக்ஸிஜன் லேசர் சிகிச்சை யூஎஸ்எஃப்டிஏ முடி புத்துணர்வு லேசர் சிகிச்சை ரிச் பிளாஸ்மா ப்ரோ பிளஸ் ஆண்ட்ரோஜெனடிக் அலோபீசியாவிற்கான சிகிச்சை மற்றும் விரிவான தோல் பராமரிப்பு சிகிச்சைகளும் அடங்கும் நிகழ்ச்சியில் பேசிய பிராண்டின் நிறுவனர் சரண்வேல் கோவையில் எங்களுக்கு புரம் மற்றும் அவினாசி சாலை என இரண்டு கிளைகள் உள்ளது சிகிச்சை பெற பொள்ளாச்சியிலிருந்து கோவைக்கு எங்கள் வாடிக்கையாளர்கள் வந்தனர் இப்பொழுது பொள்ளாச்சியில் எங்கள் கிளினிக்கை தொடங்கியதால் பொள்ளாச்சியிலிருந்து முடிவளர்ச்சி மற்றும் தோல் சிகிச்சைகளில் சிறந்து விளங்க விரும்புவோர் தங்கள் சொந்த ஊரிலேயே பெறலாம் என்று அவர் தெரிவித்தார் மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய நடிகை பூஜன் இந்த புதிய கிளினிக்கை திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தோல் மற்றும் முடியை பராமரிப்பது அனைவருக்கும் அவசியமான ஒன்று சிகிச்சை தேவைப்படும் எவரும் குரோ ஹேர் அண்ட் குளோஸ்கின் கிளினிக்கிலிருந்து பெறலாம் என்றார் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோஸ்கின் நிறுவனம் இந்தியாவில் தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் கர்நாடகா மேற்கு வங்காளம் கொல்கத்தா மற்றும் மகாராஷ்டிரா புனே ஆகிய மாநிலங்களில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது தற்போது எழுபத்தி ஏழு கிளினிக்குகளை கொண்டுள்ளது மேலும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதன் நூறு கிளினிக்குகளை தொடங்க இலக்கு வைத்துள்ளது ராஜமுந்தாரி மற்றும் நாமக்கல்லில் அதன் அடுத்த கிளையே தொடங்கப்படவுள்ளது வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் என ஏராளமானோர் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர் ாச்சியில் அட்வான்ஸ் க்ரோ ஹேர் அண்ட் அட்வான்ஸ் க்ளோ ஸ்கின் அப்படின்ற ஒரு கிளீனிக் தொடர்ந்து இருக்கும் இந்த கிளீனிக் என்ன பண்ண போகுது அப்படின்றத நான் ஒரு சின்ன இதுல ஐ வாண்ட் டு ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் யூ ஆல் பீப்பிள் சோ பிஃபோர் கோயிங் டு தட் ஐ வாண்ட் டு தேங்க் த சீஃப் கெஸ்ட் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஆல் த ஸ்பெஷல் கெஸ்ட் அண்ட் ஆல் த பீப்புள் ஊஸ் தேர் இந்த போடியம் சோ விதவுட் டைம் டுடே தஸ் ஓப்பனிங் பி தான் வண்டர்ஃபுல் அண்ட் பிரைட் சோ தேங்க்ஸ் டு ஆல் த பீப்புள் அண்ட் தேங்க்ஸ் டு மை பிரான்ச்சைசி பார்ட்னர் ஆஃப் பொள்ளாச்சி இஸ் நாட் ஓன்லி பொள்ளாச்சி பிரான்ச்சைசி பார்ட்னர் ஹி இஸ் ஆல்சோ பார்ட்னர் ஃபார் இரோட் ஆஸ் வெல் எஸ் மைசூர் சோ திஸ் இஸ் ஆல் இஸ் ஸ்ட்ரென்த் ஆஃப் த பிரான்ச்சைசி பிசினஸ் இந்த ஊர் ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அட்வான்ஸ் க்ரோ ஹேர் அண்ட் க்ளோ ஸ்கின் கிளினிக் ஓபன் பண்றது எனக்குமே ரோ ஸ்கின் அண்ட் ஹேர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அதை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன் அதை நீங்க நல்லா பத்திரமா பாத்துக்கணும் பிகாஸ் எனக்கு தெரியும் நீங்க எப்படி பிரசென்ட் பண்றீங்கிறது தான் சோ நீங்க எல்லாமே அட்வான்ஸ் மெஷினரி வச்சிருக்காங்க நான் உள்ள போய் பார்த்தேன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க உள்ள இன்டீரியர்ஸ்ல இருந்து இந்த பிளேஸ் லுக்கிங் வெரி அமேசிங் அண்ட் அவர் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னா முடி ஸ்கின் எல்லாமே நல்லா இருக்கணும் பசங்களுக்கு மட்டும் இல்ல பொண்ணுங்களுக்குமே ஐ திங்க் நம்ம நம்மளை எப்படி பாத்துக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஐ ஸ் பை டெர்மடாலஜிஸ்ட் அண்ட் இது மாதிரி கிளினிக் நான் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவேன் பிகாஸ் எங்கயோ எங்கயோ ஏதோ ஒரு இடத்துல போய் பண்றதுக்கு ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்களோட போய் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சோ அதான் சொன்ன மாதிரி எங்கெங்கயோ போய் பண்ணாம ஒரு நல்ல கிளினிக்ல போய் பண்றது ரொம்ப நல்லது சோ வெரி ஹாப்பி அண்ட் கிராஜுகேஷன் டூ ஓல் க்யூ தேங்க் யூ சோ மோஸ் மேரி மி ஆல் த வெரி பெஸ்ட் வெர் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அப்போ விரும்புறேன் நான் கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா நல்லா இருக்கும் அதுதான் இப்ப ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா போவேன் பாக்குறேன் பட் இன்ஸ்டாகிராம் எல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு பாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது எல்லாமே எவ்வளவு கீழ்த்தனமா நம்ம சில விஷயங்கள் இன்ஸ்டாகிராம் மூலியமா சோஷியல் மீடியா மூலியமா பண்றோங்கிறது ஐ திங்க் அது கொஞ்சம் உயர்ந்ததுன்னா நம்ம சமூகமே ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ